ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய அருளை அதிவேகமாக பெறுவதற்கு உதவக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி நாம இப்ப தெரிந்து கொள்ளலாம். எந்த ஒரு வேண்டுதல்களையும் வைத்து இந்த ஒரு மந்திரத்தை காலை மாலை என்று எவ்வளவு தூரம் உங்களால உச்சரிக்க முடியுமோ ஒரு நாளைக்கு உச்சரித்தாலே போதும், கைமேல் உங்களுக்கு பலனானது கிடைக்கும். தொடர்ந்து இது போல நாற்பத்தி எட்டு தினங்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், அந்த முருகப்பெருமானை நம் முன் காட்சி கொடுப்பதோடு இல்லாம நம் குறைகளையும் தீர்த்து நம் வாழ்க்கையில நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம்தான் இது. முருகப்பெருமானை முறைப்படி வழிபடுறவங்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நோய்கள், எதிரிகளுடைய தொல்லைகள் நீக்கும். அது மட்டும் இல்லாம எதிரிகளுடைய தொல்லையே இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தும். முருகப்பெருமானை நேரில் காண்பதற்காக இந்த ஒரு மூல மந்திரத்தை உச்சரித்தாலே போதுமானது. இந்த மந்திரமானது கந்தகுரு கவசத்துல சத்குரு சாந்தானந்த சுவாமிகளால பாடப்பெற்றிருக்கு. இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்கிறோமோ அதற்கேற்ற நமக்கு அரிய பல சக்திகள் கிடைக்கும் என்று இந்த கந்தகுரு கவசத்துல சொல்லப்பட்டிருக்கு. கடவுளை நம்மால பார்க்க முடியுமா என்ற சந்தேகம் பலருக்குமே இருக்கும். பக்தியை தாண்டி பலருக்கும் கடவுள்கள், சித்தர்களை நேரில் சந்திக்க வேண்டும் என்ற ஆசைகள் இருக்கும். ஆனா ஒரு சிலரால மட்டுமே அதற்கான முயற்சியில ஈடுபடுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கலியுகத்தில் கூட எந்தவித தவமும் செய்யாம கடவுளை பார்க்க முடியுமா என்ற சந்தேகம் கண்டிப்பா இருக்கும். ஆனா உண்மையான பக்தியும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கடவுளை பார்த்தே தீருவேன், அவரை நான் சரணாகதி அடைந்தே தீருவேன் என்ற வைராக்கியத்தோட இருந்தால் நிச்சயமா கடவுளை முழுவதுமாக நம்மால உணரவும் முடியும், அவரை நாம் தரிசனமும் செய்ய முடியும். இதற்கு நம்ம முன்னோர்கள் சில வழிமுறைகளையும் மந்திரங்களையும் நமக்கு அருளி சென்றுள்ளனர். அப்படி கலியுகத்துல பலருக்கும் கண்கண்ட கடவுளாக விளங்கக்கூடிய, கேட்டதை கேட்டபடியே அப்படியே நடத்தி தரக்கூடிய தெய்வமாகவும் விளங்கக்கூடிய முருகப்பெருமானை நேரில் தரிசிக்க எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்பதை இப்ப நாம தெரிந்து கொள்ளலாம். இப்போ முருகப்பெருமானை எப்போதெல்லாம் நாம வழிபடலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தினந்தோறும் முருகப்பெருமானை வழிபடலாம் என்றாலும் அவருக்குன்னு உரிய ஒரு முக்கியமான தினங்கள் இருக்கு. வருடந்தோறும் வரக்கூடிய கந்த சஷ்டி விரதம் அன்று நாம அவரை வழிபட்டால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல அவரை நாம வழிபாடுகளை செய்யலாம். மாதாந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை சஷ்டி தினங்கள்ல அவரை நாம வழிபட்டால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இப்போ ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அருளும் விரதம் தான் இந்த சஷ்டி விரதம். அதே போல கார்த்திகை மாதம் முழுவதுமே முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. தை மாதத்துல தைப்பூசமானது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு.
முருகனை வழிபடுவதனால் கிடைக்கக்கூடிய பலன்களானது பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நோய்களானது நீங்கும். எதிரிகளுடைய தொல்லைகளை நீக்குவார். அது மட்டும் இல்லாம எதிரிகள் உருவாகாமலும் தடுப்பார். துஷ்ட சக்திகளுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காப்பார். திடீர் ஆபத்துக்கள் ஏற்படாமல் காப்பார். நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் பெறுவதற்கு உதவுவார். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறவும் சொந்த வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகங்களையும் உண்டாக்குவார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு இருந்தால் அந்த கருத்து வேறுபாட்டை நீக்கி ஒற்றுமையுடன் இருக்க செய்வார். குடும்ப பிரச்சனைகள் விரைவில் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமும் நடைபெறும். நல்ல வேலை தேடி அலைபவர்களுக்கு அவர்களுடைய தகுதிகளுக்கு ஏற்ற நல்ல வேலையும் கிடைக்கும். தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபகரமான சூழ்நிலையை ஏற்படுத்தியும் கொடுப்பார். முருகனை நேரில் காண்பதற்காக நாம உச்சரிக்க வேண்டிய இந்த மூல மந்திரமானது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஓம் சௌலம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌலம் நமஹ ஸ்ரீமத். இந்த மந்திரத்தை எத்தனை முறை ஜபிக்கிறோமோ அதற்கேற்ப நமக்கு அரிய பல சக்திகள் கிடைக்கும். முருகனுடைய மூல மந்திரம் அதை ஒரு மனதோடு ஒரு லட்சம் முறை உச்சரிப்போருக்கு முக்தி என்பது நிச்சயம். யம பயம் என்பது அறவே இருக்காது. முருகப்பெருமான் ஒளி சுடராய் நம் மனதில் நிலை கொள்ள இந்த மந்திரமானது நமக்கு கை கொடுக்கும். நாம் எண்ணிய அனைத்தும் இந்த மந்திரம் நமக்கு நிறைவேற்றியும் தரும். உலகில் இணையற்ற ஒரு சக்தியை பெற இந்த மந்திரத்தை கோடி முறை உச்சரிக்கலாம். சித்தர்களும் ஞானிகளும் கடும் தவம் புரிந்து அறிந்த பல வேத சூட்சம ரகசியங்களை இந்த மந்திரம் உச்சரிப்பதன் மூலம் நாம எளிதில் அறிந்து கொள்ளலாம். இந்த ரகசியங்களை முருகப்பெருமானே நமக்கு அருட்பெருஞ்சோதியாய் தோன்றி கற்பிப்பார். இது போன்ற இன்னும் எண்ணில் அடங்கா பல அரிய பலன்களை இந்த மந்திரத்தின் மூலம் நம்மால பெற முடியும். இந்த மந்திரத்தை தினம்தோறும் நூத்தி எட்டு, ஆயிரத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டு, ஒரு லட்சத்தி எட்டு என்று அதற்கும் மேல் உங்களால எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை முருகனை நினைத்து உச்சரித்தாலே போதும், அருளை பெறலாம். இந்த மந்திரத்தை தினமும் உச்சரிப்பதனால் முருகப்பெருமானை கனவில் தரிசிக்க முடியும் என்றே சொல்லப்பட்டிருக்கு. தினமும் இந்த மந்திரத்தை தூங்க செல்வதற்கு முன் முருகா உன்னை நேரில் காணும் பாக்கியம் எனக்கு இல்லை என்றாலும் கனவிலாவது வந்து எனக்கு தரிசனம் கொடு முருகா என்று உள்ளன்போடு உருகி வேண்டிக் கொண்டாலே கனவிலாவது வந்து முருகன் தரிசனம் தந்து அருள் புரிவார் என்றே சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கையோட எம்பெருமான் முருகனை மனதில் நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை தினம்தோறும் உச்சரித்து உங்களுடைய கனவை நினைவாக்கி கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.